மாலையோ மலருக்கு போடக்கூடாது, சித்தர்களுக்கு மாலை போடக்கூடாது. ஆனால் எல்லாரும் அதை போடுதாங்க. அவங்களுக்கு வந்து சிவனின் அம்சமான மகாலட்சுமியின் அம்சமான வில்வ மரம், பட்டு போன மரத்தை என்னுடைய அந்த தாளிக்குள்ளே வச்சு பூஜை பண்ணுங்க. அந்த மரம் முளைச்சி வந்துருதுன்னா இன்னும் அந்த மரம் உயிரோட்டமாக இருக்குது. பெரிய பெரிய மருத்துவரெல்லாம் போய் காதில் மாட்டி விடி பார்த்தா டிக் டிக் டிக்னு துடிச்சுக்கிட்டு இருக்கு. மோனத்தவம் கிடந்து முத்தித்தவம் கிடந்து மூன்று கை தொழணும். மூன்று கை எப்படி அவருக்கு ரெண்டு கை தானே இருக்கு. பழனியில் இருக்கக்கூடிய சாமி வந்து தண்டாயுதபாணின்னு பேர். உண்மையான சாமி கீழே இருக்கிற குழந்தை சாமின்னு பேர். அந்த காலத்தில் நம்ம முன்னோர்களெல்லாம் ஆடு மாடு கன்றுகளை வளர்த்தாங்க வீட்டில். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா,
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம் MUTHUKUMARA SWAMI தென்னவன் சுவாமி அவர்கள் தான் இருக்காரு. நிறைய கேள்விகள் இருக்கு, பேசலாம். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா?
வணக்கம், நல்லா இருக்கம்மா. வெகு நாட்களுக்கு அப்புறம் சந்திக்கிறோம், ஒரு மாத இடைவேளைக்கு அப்புறம்.
ஆமாங்க ஐயா. இது போல ஜீவ சமாதி அடைஞ்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு அந்த கோவில் அமைப்புன்னு ஒண்ணு இருக்கும்ல, அதை எப்படி அமைக்கிறதுங்க ஐயா?
அதாம்மா, ஜீவசமாதி அடையிறதுக்கு முன்னால் இங்கே என்ன பண்ணாங்கன்னா, தாளின்னு சொல்லக்கூடிய ஒரு பானை இருக்கும். அது மண்ணால் செய்யப்பட்டது. சுட்ட மண்ணால் செஞ்சல, சுடாத மண்ணால் செஞ்சுருப்பாங்க. அந்த 10க்கு மேலே இவருடைய உயரத்துக்கு எவ்வளோ அந்த உயரத்துக்கு அந்த தாலி செஞ்சு உள்ளே வச்சுருவாங்க. அது உள்ளே உட்காந்து எந்திரிச்சு வெளியே வருவாங்க. அப்படி ஆன பிற்பாடு என்னோடய சீடர்கிட்ட சொல்லிடுவாங்க, இத்தனாந்தேதி நான் சமாதி ஆக போகிறோம்ப்பா, அதனால் எனக்கு இது இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிடுவாங்க. இப்போ 4க்கு 4, 4 அடிக்கு 4 அடி ஒரு மண் தாளி, பச்சை மண்ணில் செஞ்சது. சுட்ட மண்ணில் செஞ்சால் அது அருள் இருக்காது. அந்த மண்ணில் செஞ்சுறாங்க. காவிரி ஆற்றங்கரையில் மணலுக்கு கூடலாம் அந்த தாலியை வச்சுருக்காங்க. சதாசிவ பிரமேந்திரன்னு பேர். அவர் தெலுங்கு நாட்டில் உள்ளவர். அவர் மாயவன் கோபாலனை மாத்திரம்தான் பாடுவார், வேறு யாரையும் பாட மாட்டார். அம்பாளை பாட மாட்டார், சிவனை பாட மாட்டார். விஷ்ணு தான் அவருக்கு தெரியும். ராமனை சொல்லுவார், கண்ணனை சொல்லுவார், இப்படியே பண்ணிக்கிட்டே இருப்பார். பட் இருக்கும்போது ஒரு நாள் சரபோஜி மன்னனுடைய ஆளுக்கு உட்பட்ட அந்த இடம் தஞ்சாவூர் பக்கத்தில் புன்னைநல்லூர்னு இருக்குது. இந்த புன்னைநல்லூர் ஊருக்கு வரும்பொழுது ஏக காடு, பாம்பு புத்துகளாக நிறைய இருக்குது. அப்போ வந்து உட்கார்ந்துருக்கும்போது இவருடைய லயம்னு சொல்லக்கூடிய அந்த பாடலில் கிறங்கிய கண்ணனும் கண்ணனோடு கூட பிறந்த யோகமாயா துர்க்கையும் வர்றாங்க.
இப்போ கண்ணனை பற்றி பாடும்போது அந்த அம்மா சொல்கிறாங்க, அருவ வடிவமா சதாசிவ பிரமேந்திரா கண்ணனையே பாடுகிறடா, என்னையும் கொஞ்சம் பாடேன் அப்படிங்க. இவர் சொல்கிறார், நான் மாயவனை பாடுவேன், மாயையை பாடுறதில்ல. மாயைன்னா காளி, நான் மாயையை பாடுறதில்ல, மாயவனை பாடுறதுக்காக நான் பெரிய செய்யப்பட்டிருக்கிறேன், அதனால் மாயையை பாட மாட்டேன். நான் யாருன்னு தெரியுமாண்ணா, நீ யாரானாலும் இருந்துட்டு போமா, இந்த உடல் பொருள் ஆவி எல்லாமே பரந்தாமனுக்கே சொந்தம் அப்படிங்கிறார். திரும்பி பார்த்த உடனே முத்து எடுத்து அவர் மேலே போடணும், மேலுபுறம் முத்துக்களாயிடுது. அப்போ இவர் பாடுறாரு, தாயா இருந்து அனைவருக்கும் தாயா இருக்கக்கூடியவளே உன் பிள்ளை என்ன இப்படி பண்ணலாம்னா உடனே தாய் குளிர்ந்து மனம் இறங்கி அவருக்கு ஒரு வழியை சொல்கிறாங்க. சதாசிவ பிரமேந்திரா உடைய ஞானத்தவம் முடியக்கூடிய நிலை வந்துருச்சு. காவேரி ஆறு வரக்கூடிய இடத்துல, காவேரி குடகுல பிறந்து வரக்கூடிய இடத்துல கரூராருக்கு சிவசமாதிக்கு பக்கத்தில் நீனும் ஜீவசமாதி அடையணும்ப்பா அப்படின்னு இந்த சிவசமாதி அடையிறதுக்கு உண்டான அந்த ஞானத்தையும் தவத்தையும் அந்த அம்மா கொடுக்குறாங்க. புண்ணியநல்லூர் மாரியம்மா. ஒரு மேலே உள்ள அந்த இதெல்லாம் எடுத்து அந்த புத்திலே அந்த அம்மாவை பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அது என்னன்னா, அந்த உடலில் தடவும் போது இந்த உடலோடு உள்ள மாயைகள் எல்லாம் போட்டும்னு பிரதிஷ்டை பண்ண உடனே உடல் வேற உயிர்னு தெரியல, அருந்து ஒரு உடை கட்டுறது இல்லை, பிறந்த மணியோடையே எல்லா பக்கமும் போகிறாரு. கடைசியாக கரூர் பக்கம் நெரூர்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த நெரூரில் போய் இந்த தாலி அமைச்சு அது உள்ளே உட்கார்ந்து தியானங்கள் பண்ணி தவங்கள் பண்ணி சகல அஷ்டகடாட்சம், சகல அஷ்டகடாட்சம், கல்யாணமாக குழந்தை பேர என்னன்னாலும் உனக்கு கொடுப்பேன், என்னை வந்து நீ வணங்குன்னு சொல்லி அஷ்டகடாட்சம் எல்லா தெய்வங்களும் அந்த காவிரி ஆற்றங்கரையில இருந்து அந்த நீரின் மூலமா அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணி எம்பெருமானாகிய மாயவன் கோபாலன் காசிசுனார் எல்லாருமே உடன் இருந்து அவர் தெய்வங்களாலே ஜீவசமாதியாக்கப்பட்டவர் அவர் தான். அங்கே 20 நாள் இருந்து முத்துக்குமார சாமின்னு ஒரு ஐயா, அவர் எனக்கு சில மந்திரங்கள்லாம் சொல்லி கொடுத்து அந்த இடத்துல நானும் பூஜை பண்ணி சாமி கும்பிட்டுருக்கிறேன். அப்போ அவருடைய சித்தர்களெல்லாம் மத்தியில் உட்காரும்போது சொல்லியிருக்காரு, என்னை நீங்கள் ஸ்தாபனம் பண்ண பிற்பாடு சிவனின் அம்சமான மகாலட்சுமியின் அம்சமான வில்வ மரம், பட்டு போன மரத்தை என்னுடைய அந்த தாலிக்குள்ள வச்சு பூஜை பண்ணுங்க, அந்த மரம் முளைச்சி வந்துருதுன்னா நான் ஜீவசமாதி இருக்கணும்னு அர்த்தம்னு சொல்லி பட்டு போன அந்த வில்வ மரத்து கம்பை அந்த தாலிக்குள்ள வச்சு அவளை வந்து மூடிடுறாங்க. 20 நாள் ஆன உடனே லேசாக ஒரு முளை வருது, 40 நாள் ஆன உடனே லேசாக ஒரு முளை வருது. அப்புறம் அந்த மரம் பெருசாகுது. இன்னும் அந்த மரம் உயிரோட்டமாக இருக்குது. பெரிய பெரிய மருத்துவரெல்லாம் போய் காதில் மாட்டி விடி பார்த்தா டிக் டிக் டிக்னு துடிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால் ஒவ்வொரு மகான்களும் இறக்கும் பொழுது, இறந்த பிற்பாடு அந்த ஜீவனை அடையும் பொழுது அவர்களுக்கு பிடித்தமான அந்த மரத்தை தனக்குள்ளே வச்சுக்கிடுவாங்க. வன்னி மரம் வச்சுருக்கிறாங்க, புன்னை மரம் வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு மரமும் வச்சுருக்காங்கன்னா ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு உயிர் இருக்குது, ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு தெய்வம் இருக்குது. வேம்பு அம்மாளுக்குள்ளது, துளசி மாயவனுக்குள்ளது, சந்தனம் எங்கள் அப்பன் முருகனுக்குள்ளது, மகிழ் மரம் முருகனுக்குள்ளது, பட்டினத்தார் பேய்க்கரும்பு, பாம்பாட்டு சித்தர் மாமரம் சங்கரங்கோயிலில். ஒவ்வொரு மரங்களும் ஜீவசமாதி இருக்குன்னா அதான் நம்முடைய அந்த வழிபாட்டுக்களில் மாமர தோரணம், தென்னை மரம் எல்லாம் வச்சுருக்கோன்னா ஒவ்வொரு மரமே ஒரு சித்தர்களாக தான் வாழ்ந்துருக்குறாங்க. சரிதானா? எங்கள் ஊரில் சமீபத்தில் இப்போ சித்தேஸ்வரி படத்தில் எங்கள் சாமி இருந்தாங்க, சங்கரானந்தா சுவாமின்னு. அந்த சுவாமி இறந்த உடனே ஒரு தேங்காயை வச்சாங்க. இந்த தேங்காய் முளைச்சி பெரிய மரமாயிடுது. இப்பவும் நீங்கள் பார்க்கலாம். குற்றாலம் டு காசி மதுரம் வழியில் சித்தேஸ்வரி படம்னு ஒரு படம் இருக்குது. சரிதானா? அதனால் அவர் தென்னை மரத்திலேயே உள்ளிருந்து மேலே வந்திருக்கார். அதனால் ஒவ்வொரு மரங்கள் வளருதுன்னா அந்த அந்த ஆன்மாவுடைய வெளிப்பாடு. அதனால் அவர்கள் சொல்லுவாங்க, என்ன மரத்தை நடுங்கன்னு சொல்லுவாங்க, அதன்படி வளர்ந்துருக்கும். எனக்கு தெரிஞ்சல சதாசிவ பிரம்மேந்திரன் இன்னும் போய் கும்பிடுங்க. ஆனால் ஒழுக்கமாக போங்கடா, எல்லா பேரும் ஒழுக்கம் தவறியே புரியல, உங்களை திருத்தவே முடியல, நாங்களே நிறைய சொல்லி பார்த்தாச்சே, திருந்துங்கடா ஓரளவுக்கு, அது அப்போ தான் அந்த உலகம் நல்லா இருக்கும்டா.
ஜீவசமாதி அடைஞ்சவங்களை எப்படி வழிபடணும், வழிபடுறதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு சொல்லுங்க.
முதல்ல சித்தர் சமாதிக்குள்ள போன உடனே வாயை கண்ட்ரோல் பண்ணணும். மௌனம், மோனத்தவம் கிடந்து முத்தி தவம் கிடந்து மூன்று கை தொழணும். மூன்று கை எப்படி அவருக்கு ரெண்டு கை தானே இருக்கு, மூன்று கை வேணும்ல. மோனத்தவம் கிடந்து முத்தி கிடந்து மூன்று கை தொழுதுன்னு சொல்றாரே, மூன்று கைனா எப்படின்னு எல்லாரும் கேட்கலாம். இதோட என்னுடைய நம்பிக்கையும் சேரணும். இறைவா என் முன் நீ வருவாய், இந்த நம்பிக்கையோடு எப்படி கும்பிடணும். சித்தர்களை கும்பிடக்கூடிய நிலை இப்படித்தான். வாக்கு, மனம், புத்தி, பஞ்சபூதங்களும் இதுக்குள்ள இருக்கு. காத்து, கண்ணு, மூக்கு, நாக்கு, இதுதான் சிவன் அம்சம். கால் வரைக்கும் மண்ணு, பஞ்சபூதங்களை சொல்லுதான். கால் வரைக்கும் மண்ணு, முட்டிலிருந்து இடுப்பு வரைக்கும் நீர், இதிலிருந்து இது வரைக்கும் அக்கினி, இது காத்து, ஆனால் ஹார்ட், இது அண்டம், மேலே உள்ளது, அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்திலோட சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் இது ஆகாசம். பஞ்சபூதங்கள் உடம்பு நம்ம அஞ்சு பூதம் நமக்குள்ளே இருக்குது. இல்லை அவயங்கள் அஞ்சு, கண், மாக்கு. இதை நீ இது ஒன்று போல் நினச்சிக்கோ. இந்த அஞ்சையும் கண்ட்ரோல் பண்ணி உன் மனசுக்குள்ளே என்ன வேணும்னு நீ வேண்டு. வேண்டுதல சரியாக இருக்கணும். அந்த சரியான வழிபாடு இருந்து அந்த முறையாக நீங்கள் கும்பிட்டீங்கன்னா சித்தர்கள் நீங்கள் கோயில் விட்டு வெளியே வரதுக்குள்ளே அருளை கொடுத்துருவார். பழனியில் போகர் இருக்கா, பழனியில் எங்கள் அகத்தியுடைய அருளை பெற்றவர் அவருடைய கணக்கில் போகர்னு சொல்கிறோம், போக மகரிஷி. அவர் அங்கேருந்து என்ன பண்ணுறாரு? ஞானத்திற்கு அடிகோலம் விடுறாரு. அங்கே இருக்கிற பழனியில் இருக்கக்கூடிய சாமி வந்து தண்டாயுதபாணின்னு பேர். உண்மையான சாமி கீழே இருக்கார் குழந்தை சாமின்னு பேர். ஆவினன்குடி, திரு ஆவினன்குடி குழந்தை சாமி தான் கீழே இருக்கார். மேலே உள்ள முருகன் வந்து நீங்களும் நானும் பிரதிஷ்டை பண்ண இல்லை, போக மகரிஷி பண்ணது, போகர் பண்ணது. ஒரு கருங்காலி கம்பு, அந்த கருங்காலி கம்பில் நவபாசனங்களை செஞ்சு முருகனை உண்டாக்கி அவர் வியானம் பண்ணது. எல்லாம் நடக்கிறதுக்கும் எல்லா விதமான அருளும் கிடைக்கிறதுக்கும் போகருடைய வாக்குப்படி பழனிமலை முருகனை போய் கும்பிட்டா எல்லாம் கிடைக்கணும் சட்டம் இருக்குது. இந்த சித்திரை நமஸ்காரம் பண்ணும்போது அம்மா சொன்ன மாதிரி முதல்ல பஞ்சபூதம் அடக்கம், சுத்தமான குங்கிலியம், சந்தனம், ஜவ்வாது இதான் போடணும். மாலையோ மலருக்கு போடக்கூடாது, சித்தர்களுக்கு மாலை போடக்கூடாது. ஆனால் எல்லாரும் அதை போடுறாங்க. அவங்களுக்கு வந்து குங்கிலியம், குந்திரிக்கம், சாம்பிராணி, சந்தனம் இரண்டும் தான் அவங்களுக்கு முக்கியம். திருச்சாம்பல், திருச்சாம்பல்னா என்னென்னு கேட்கலாம். திருச்சாம்பல்னா தான் விபூதி. இப்போ விபூதியே கிடையாது. பசுமாட்டு சாணத்தை எடுத்து நல்லா பிடிச்சி சூரிய ஒளி படாமல் காய வச்சு தெற்ப புல்லில் வச்சு அதை வேக வச்சு அதை புடம் போட்டு எடுத்து அதை பஸ்மமாக்கணும். மகாலட்சுமியின் அம்சம். அதை பூசி வாயில் போட்டு சாப்பிட்டா ஞானம் கிடைக்கணும்னு ஐதீகம் இருக்குது. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்களெல்லாம் ஆடு மாடு கன்றுகளை வளர்த்தாங்க வீட்டில். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தெய்வத்தை பார்க்கக்கூடிய சக்தியும் தெய்வத்தை உணரக்கூடிய சக்தியும் பசு மாட்டுகளுக்கு அதிகம் உண்டு. அந்த காலத்தில் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் நாங்கள் பார்த்தது, கிராமப்புறத்தில் காலையில் அந்த மாட்டு சாணத்தை எடுத்து முத்தத்தெல்லாம் தெளிச்சிருவாங்க, வீடெல்லாம் பெருக்கி கூட்டுவாங்க. தெய்வத்தன்மை இருந்தது. கரண்டு கிடையாது, விளக்கு தான் இருந்தது. எங்கள் ஊரில் எனக்கு தெரிய கரண்டே கிடையாது. எனக்கு 12 வயசுல எங்கள் ஊரில் கரண்டே வந்துச்சு. சரியா? அப்போ அந்த விளக்கு ஒளி, அந்த பசுஞ்சாணமும் மஞ்சளும் போட்டு புழுங்குனது. ஒரு குழந்தை மலதளம் கழிச்சா உடனே அந்த அன்னைக்கு இப்போ மாதிரிலாம் கிடையாது, தூக்கி தூர போட்டு அந்த அன்னைக்கு சாணியை போட்டு மூடிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா பசுமாட்டு சாணத்துக்கு நோய் கிருமியில் இருக்கக்கூடிய சக்தி உண்டு. நம்முடைய சித்தர்கள்லாம் என்ன பண்ணாங்க, நம்ம வழிபாட்டிலே விஞ்ஞானத்தையும் கலந்தே கொண்டு வந்தாங்க. சரியா? அந்த நோய் கிருமிகளை தாக்காமல் இருக்கிறது பசுஞ்சாணத்தை போட்டு முழுகிறது, பசுஞ்சாணத்தை எடுத்து விபூதியாக்கி வாயில் போட்டு விபூதி பூசுறது. எந்த விதமான நோயும் வராத. நீர் அணிஞ்சாச்சு, விபூதி உள்ளே போட்டாச்சுன்னா உடம்புல உள்ள அத்தனை வியாதிகளும் குணமாகும். அதனால தான் திருச்செந்தூர் சேவகாய் என்று திருநீர் அணிவருக்கு வாராதே வினைன்னா. அதனால் அந்த விபூதிக்கு அவ்வளோ கடாட்சம் இருந்தது. அதுபோல் அந்த விபூதி, அந்த சந்தனம், இது போல் வச்சு அவர் நமஸ்காரம் பண்ணணும். அந்த காலத்தில் சித்தர்கள் சமாதிக்கெல்லாம் பசுஞ்சாணத்தை துளிச்சு மொழியிடுவாங்க, குங்கிலியம் சாம்பிராணி போடுவாங்க. இப்பவும் செண்பகசாமி ஒடுக்கத்தில் அப்படி தான் இருக்குது, ஆறுமுகசாமி ஒடுக்கத்தில் அப்படி தான் இருக்குது, கணபதி குருசாமி வீட்டில் அப்படி தான் இருக்குது, ரமணாசிரமத்தில் அப்படி தான் இருக்குது, விசிறிசாமி வீட்டில் அப்படி தான் இருக்குது. பசுஞ்சாணத்தால் மூழ்கி அந்த மனதிலெல்லாம் எப்பவும் கும்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா ஆகர்ஷணம் நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறது விதி. எப்பவும் நீங்கள் இங்கே நம்ம கரூர் நெரு ஜீவசமாதியை பார்த்தீங்கன்னா அந்த மரத்தை சுற்றி அந்த பசுஞ்சாணத்தை தெளித்து அண்ணன் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் சித்தருடைய வழிபாட்டுகளில் ஒழுக்கம், உடை ஒழுக்கம், மன ஒழுக்கம், களபம், சந்தனம், குங்கிலியம், நல்லா விபூதி பூசி நமஸ்காரம் பண்ணும்போது மன ஒழுக்கம், மனதோடு அவர் கும்பிடணும். எனக்கு இது கொடுங்கன்னு கும்பிடணும். உலர்ந்த கருப்பு திராட்சை, பேரிச்சம்பழம், வேக வைக்காத உணவு வைக்கணும். சித்தருடைய கோயிலில் வந்து ஜீவசேவனுக்கு வந்து வேக வச்ச உணவு வைக்கக்கூடாது. பாசிப்பயிறு முளைக்கட்டி வைக்கலாம், முந்திரி பருப்பு வைக்கலாம், திராட்சை வைக்கலாம், கனி வகைகள் வைக்கலாம். அவிச்ச உணவு வைக்கக்கூடாது. இது நிஜம். இப்பவும் அந்த வழிபாடுகள் இருக்குது. அதான் அவங்களுக்கு வந்து எல்லா பழங்களும் போட்டு பஞ்சாமிரதமாக கொடுக்குறாங்க. அது மாதிரி மலர்கள் சூடக்கூடாது. வில்வம் வைக்கலாம், துளசி வைக்கலாம், வன்னி வைக்கலாம், சந்தன இலையை மாலை கட்டி போடலாம், அருகம்புல் போடலாம், வேப்பிலை போடலாம். அதாவது இந்த மாதிரி விஷயங்கள் போடலாம். மலர் போடக்கூடாது, இலை தழைகள் போடலாம். இதுதான் உண்மை. ஆனால் இப்போ யாரும் சொன்னால் கேட்குறதில்ல, அதெல்லாம் நாங்கள் சொல்கிறதில்ல. வழிபாடுகள் எல்லாம் இருக்குது, செய்யலாம். ரொம்ப சில சித்தர்களுக்கு வந்து குளிச்சுட்டு அந்த ஈர உடையோடய போய் கும்பிடணும் அப்படி ஒரு விதி இருக்குது. நதிக்கரை ஓரமாக உள்ள கோயில்களை பூரா பார்த்தீங்கன்னா, இப்போ குற்றாலத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சித்தர் இருக்கார். குற்றாலத்தில் குளிச்சுட்டு ஈர உடையோட தான் அவரை போய் கும்பிடணும். இப்படி சில சம்பிரதாயங்கள் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தெளிவுபடுத்தணும். இன்னும் நிறைய மாதிரி, அதாவது சித்தர்களை எப்படி வணங்குனீங்க கேட்ட மாதிரி சித்தர்கள் எங்கெங்கே இருக்காங்க, அவங்களை எப்படி எப்படி கும்பிடணும்னே இன்னும் அடுத்த சேனல் நான் உங்களுக்கு பேசுகிறேன். அதாவது ஒவ்வொரு சித்தர்களை பற்றி அவங்க எப்படி சமாதியானாங்கிற விஷயத்தையும் சொல்லி அவங்கள எப்படி எப்படி வணங்கணும், நீங்கள் எப்படி ஒழுக்கம் இருக்கணும்னு முதல்ல சொல்கிறேன்டா. எல்லா பேரும் கொஞ்சம் ஒழுக்கமாக இருங்களே, ரொம்ப ரொம்ப பரவாயில்லடா. அதுலேயும் விஞ்ஞானம் வந்தாலும் வந்தது, எல்லா பேரும் நாசமாக போயிட்டியே, உங்களை எப்படியாவது திருத்தணும்டா.